പുനിത അന്തോണിയാർ സർവത്തിക്ക് മുൻ ചൊല്ലും ജപം ഈ തൃത്തലത്തിൽ മാച്ചി മേലാണ സിംഹാസനത്തിൽ ഇരുപാസനം കൊണ്ടെഴ്തിരിക്ക പുനിത അന്തോണിയാരേ പരിശിത്തനം വിളങ്ങും വില മതിക്കടാതെ മാണിക്കമേ വലരേ കസ്തീ തടവർക്ക് പരമ സഞ്ജീവിയ തഞ്ചമേ ഉമത് ഇൻപാന സന്നിധാനം ദേടി വന്നോ ഉമത് തിരുമുഖ മണ്ഡലത്തെ അണ്ണാന്ന് പാത്തു ഉമ്മി മറാടുക சைரவணம் பொருந்திய புனித தோனியாரே சூரதனம் உள்ள மேப்பரே பசாசுகளை மிரட்டி ஓட்டுபவரே திருச்சபையின் கருணையின் கண்ணாடியானவரே உலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ எங்கள் தஞ்சமும் நீரல்லவோ எங்கள் சந்தோஷமும் நம்பிக்கையும் பாக்கியமும் நீரல்லவோ நீ எங்கள் ஞான தந்ததை என்பது எங்களுக்கு காண்பியும் பிள்ளைகள் செய்த குற்றங்களை பிதா மாதாக்கள் பாராட்டுவார்களோ உண்மை தேடி வந்த நீ பாக்கிற பேரில் தயவாயிரம் அழுகிறவர்களை அரவணையும் அல்லல் பணிகளுக்கு ஆறுதலாக வாரும் நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார் ീർ ആദരക്കാവിട്ടാൽ എങ്ങളെ വേറെ യർ ആദരപ്പിട്ടാൽ എങ്ങനെ വേറെയർ നിലപ്പർ നീർ ഉതവാവിട്ടാൽ എങ്ങനെ വേറെ യർ ഉതവർ തഞ്ചമെന്റ് ഓടി വന്നാടിയ പേരിൽ ദയവായിരം പരിശുദ്ധ വെൺമയ തുയാന ദയാപുരമേ ദയ കടലേ തൈപ്പടാകമേ தனித்தவர்களுக்கு தஞ்சமே மத இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோம் ஆறு காடு கடல்களை கடந்து ஓடி வந்தோம் துன்பம் மணி வறுமை முதலே கேடுகளை நாளே வாடி வந்தோம் எங்கள் நம்பிக்கை போகுமோ எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ எங்கள் யாத்திரைகள் பயனற்றதாய் போகுமோ எங்கள் அழுகை கண்ணீர முடையதாய் தீவிரக்காது போகுமோ அப்படியாகமோ ஐயா எங்களின் நண்பான தகப்பனே எங்களை முழுவதும் மக்கு ஒப்பு கொடுக்கிறோம் எங்களை கையேற்றுக்கொண்டு ஆசீர்வதி தரலும் ஜிபிப்புமாக சிற்பீஸ்வர சுவாமி புனித அந்துணியரை வணங்கி அவருடைய சலுகையை இறந்து சாஸ்தவமாக விழுந்து கிடைக்கிறேன் யாத்திரிகர்களாகிய அடியர்கள் பேரில் வேண்டும் வேண்டுமென்று உண்மை மன்றாடுகிறோம் இந்த எல்லாம் எங்கள் ஆண்டவராக இயேசு கிருஷ்ண அவருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்திரலும் ஆமீன்